Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் 40 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் ரோட்டில் கள்ளிமந்தைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பைபாஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டரில். நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க, செம்மண் பூமி. 4 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. இது மட்டும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரு. மொத்தம் 4 ஏக்கர் 40 சென்ட் இருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க இந்த லேண்டு. இந்த லேண்டுலேருந்து பைபாஸ் ரோடு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர் வருங்க. பைபாஸுக்கு நியரஸ்ட்டாக ரேட்டு கம்மியாக வந்து இந்த மாதிரி பூமி கிடையவே கிடையாதுங்க. இந்த பூமி வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. சூப்பரான பூமிங்க. ஒரு ஏக்கர் 35 லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் 4 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, விவசாயம் பண்ணுறதுக்குங்க, எல்லாமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. மண் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி மண் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா சமசதுரமாக வருங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தையம் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. டவுனே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டிலிருந்து 3 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டு பக்கத்தில் ஒரு பெரிய காலேஜ் இருக்குதுங்க. கவர்மெண்ட் காலேஜ் இருக்குதுங்க. நல்ல ஏரியாவில் தான் வந்து இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.